நாம எல்லாருமே பொருட்களின் இணையம், அதாவது IoT பத்தி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆனா நம்ம கையில இருக்கிற காஃபி கப்ல இருந்து நம்ம ஓட்டுற கார் வரைக்கும் இந்த சாதாரண பொருட்கள் எல்லாம் எப்படி ஒரு ஸ்மார்ட் டிவைஸா மாத்துறாங்க? சரி, இந்த விளக்கத்துல ஐஓடிக்கு உயிர் கொடுக்கற அந்த முக்கிய டெக்னாலஜிஸ் என்னன்னு தான் நம்ம பார்க்க போறோம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க காஃபி கப் ஹே நான் காலியாக போறேன்னு உங்ககிட்ட சொன்னா, இல்ல உங்க வீட்டு செடி எனக்கு தாகமா இருக்கு கொஞ்சம் தண்ணி ஊத்துன்னு கேட்டா, இல்ல உங்க கார் அதுவாவே ஒரு பார்க்கிங் ஸ்பாட்டை தேடி பிடிச்சா எப்படி இருக்கும்? அட, இதுதான் இதுதான் இன்டர்நெட் ஆஃப் திங்ஸோட அடிநாதமே. சிம்பிளா சொல்லணும்னா ஐஓடின்றது நம்ம கண்ணால பாக்குற இந்த உலகத்தையும் டிஜிட்டல் உலகத்தையும் இணைக்கிற ஒரு பாலம் மாதிரி. இது என்ன பண்ணுதுன்னா, சாதாரண பொருட்களுக்கு ஒரு டிஜிட்டல் வாய் கொடுத்து நீங்களும் பேசுங்கப்பான்னு ஒரு பெரிய நெட்வொர்க்குள்ள கொண்டு வருது.
ஓகே, இந்த ஐஓடிய முழுசா புரிஞ்சுக்க முதல்ல ஐஓடினா என்னன்னு பார்க்க போறோம். அப்புறம் பொருட்கள் எப்படி விஷயங்களை உணருது, அதாவது அதோட புலன்கள் பத்தி. அதுக்கப்புறம் ஒன்னோட ஒன்னு சம்பந்தமே இல்லாத இந்த டிவைஸ் எல்லாம் எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு பாப்போம். அதுக்கடுத்து ஐஓடியோட மூளை மாதிரி செயல்படுற ஒரு விஷயம் பத்தியும், கடைசியா இது எல்லாத்தையும் சேர்த்து நிஜ உலகத்துல எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்க போறோம்.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த ஐஓடின்ற ஐடியா எங்க ஆரம்பிச்சுது, இன்னைக்கு அது எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா வளர்ந்து நிக்குதுன்னு பார்க்கலாம். ஐஓடியோட ஒரே ஒரு மிக முக்கியமான குறிக்கோள் என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள். கனெக்ட் ஆகாததை கனெக்ட் பண்ணணும். அதாவது இன்டர்நெட்ல இல்லாத கோடிக்கணக்கான பொருட்களை இணைச்சு அதுகிட்ட இருந்து டேட்டாவை வாங்கி அதை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். அவ்வளவுதான்.
இங்க பாருங்க, ஒரு சூப்பரான உதாரணம். விவசாயத்துல ஒரு சின்ன மக்காச்சோள விதையில ஒரு சென்சார் வச்சிருக்காங்க. இந்த குட்டி சென்சார் என்ன பண்ணும்னா, மண்ணுல ஈரப்பதம் எப்படி இருக்குன்னு தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கும். சரியான நேரத்துல இப்போ தண்ணி பாய்ச்சுங்கன்னு விவசாயிக்கு மெசேஜ் அனுப்பும். இதனால என்ன ஆகுது? ஒவ்வொரு செடிக்கும் கரெக்டா எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ மட்டும்தான் போகும். தண்ணி மிச்சமாகுது, விளைச்சல் அதிகமாகுது. பாருங்க, விவசாயத்தையே மாத்தி அமைச்சிருச்சு இல்லையா?
இந்த ஐடியா எவ்ளோ வேகமா வளர்ந்திருக்குன்னு பாருங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தான் இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் அப்படின்ற பேரே உருவாகுது. ஆனா ஜஸ்ட் ஒன்பது வருஷத்துல ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு பெரிய விஷயம் நடக்குது. என்னன்னா, இந்த உலகத்துல இருக்கிற மொத்த மக்கள் தொகையை விட இன்டர்நெட்ல கனெக்ட் ஆன டிவைஸ்களோட எண்ணிக்கை அதிகமாயிருச்சு. அதுதான் உண்மையான ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட். இந்த சார்ட்டை பாருங்க, அப்படியே அசந்து போயிடுவீங்க. ரெண்டாயிரத்தி பத்துல நம்ம ஒருத்தருக்கு சராசரியா ரெண்டு டிவைஸ் கூட இல்ல. ஆனா பத்து வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல பாருங்க, ஒருத்தருக்கு கிட்டத்தட்ட ஆறரை டிவைஸ். நினைச்சு பாருங்க, இந்த வளர்ச்சி இன்னும் பயங்கர வேகமா போய்கிட்டே இருக்கு.
ஓகே, ஒரு பொருளை ஸ்மார்ட் பொருள்னு சொல்றோமே, அப்படி மாத்துறது எது? அது எப்படி தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நடந்துக்குது?
வாங்க, அதோட முத டெக்னாலஜி லேயர் பத்தி இப்ப பார்க்கலாம்.
ஒரு IoT டிவைஸ் பேசிக்கா ரெண்டே ரெண்டு வேலை தான் செய்யுது. ஒன்னு உணர்தல், அதாவது சென்சார் மூலமா தன்னை சுத்தி இருக்கிற தகவல்களை சேகரிக்கும். ரெண்டாவது செயல்படுதல், அதாவது கிடைச்ச தகவலை வச்சு ஆக்சுவேட்டர் மூலமா ஒரு வேலையை செய்யும். சிம்பிளா உலகத்தை உணர்ந்து அதுக்கேத்த மாதிரி செயல்படுது.
இந்த ஒப்பீட ரொம்பவே சூப்பரா விளக்குது பாருங்க. நம்ம உடம்ப மாதிரி தான் இதுவும். நமக்கு பார்க்க கண், கேட்க காதுன்னு புலன்கள் இருக்குல்ல, அதே மாதிரி IoT டிவைஸ்க்கு சென்சார்ஸ் இருக்கு. நம்ம மூளை யோசிக்கிற மாதிரி அதுல ஒரு சின்ன சிபியூ யோசிக்கும். கடைசியா நாம கை கால் வச்சு வேலை செய்யற மாதிரி அது ஆக்சுவேட்டர்ஸை வச்சு ஒரு வேலையை செஞ்சு முடிக்கும்.
அப்போ எந்த ஒரு பொருளையும் ஒரு ஸ்மார்ட் பொருளா மாத்த என்னென்ன தேவை? ஒரு நாலு விஷயம்தான். யோசிக்கிறதுக்கு ஒரு குட்டி மூளை, அதாவது சிபியூ, உலகத்தை புரிஞ்சுக்க சென்சார்ஸ், வேலை செய்ய ஆக்சுவேட்டர்ஸ், மத்த டிவைஸ் கூட பேசுறதுக்கு ஒரு கம்யூனிகேஷன் சிப், கடைசியா இது எல்லாம் ஓடுறதுக்கு பவர். இதனாலும் இருந்தா போதும்.
சரி, இந்த ஸ்மார்ட் டிவைஸ் எல்லாம் ஒன்னோட ஒன்னு எப்படி பேசிக்குது, இன்டர்நெட் கூட எப்படி கனெக்ட் ஆகுது? வாங்க, அடுத்த டெக்னாலஜி லேயர்க்குள்ள போகலாம்.
எல்லா IoT டிவைஸும் ஒரே மாதிரி கனெக்ட் ஆகாது. சில டிவைஸ் நம்ம போன்ல இருக்கிற ப்ளூடூத் மாதிரி பக்கத்துல இருக்கிற டிவைஸ் கூட மட்டும் பேசும். ஆனா சில டிவைஸ் ஃபைவ் ஜி மாதிரி பல கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் டேட்டாவை அனுப்பும். என்ன தேவைக்கு பயன்படுத்துறோமோ அதுக்கேத்த மாதிரி டெக்னாலஜியை தேர்ந்தெடுப்பாங்க.
சரி, எந்த நெட்வொர்க்கை செலக்ட் பண்றதுன்னு எப்படி முடிவு பண்ணுவாங்க? அதுக்கு ஒரு நாலு முக்கியமான கேள்விகள் இருக்கு. ஒன்னு, சிக்னல் எவ்ளோ தூரம் போகணும். ரெண்டு, பேட்டரி எவ்ளோ நேரம் நிக்கணும், அதாவது பவர் எவ்ளோ செலவாகணும். மூணு, டிவைஸ் எல்லாம் எப்படி ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆகணும். நாலு, எவ்ளோ டேட்டாவை எவ்ளோ சீக்கிரம் அனுப்பணும். இந்த நாலு கேள்விக்கும் பதில் கிடைச்சா சரியான நெட்வொர்க்கை செலக்ட் பண்ணிடலாம். இப்போ நாம ஒரு ரொம்ப முக்கியமான, ஏன் ரொம்பவே சிக்கலான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த கோடிக்கணக்கான டிவைஸும் சேர்ந்து உருவாக்குற அந்த டேட்டா வெள்ளத்தை என்ன பண்றது? அதை எங்க கொண்டு போய் எப்படி ப்ராசஸ் பண்றது?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இவ்ளோ பெரிய டேட்டா கடலையும் ஒரே இடத்துல கொண்டு போய் கொட்டி அனலைஸ் பண்றது சாத்தியமா? கண்டிப்பா இல்ல. அதனால தான் IoT இதுக்கு ஒரு ரொம்ப ஸ்மார்ட்டான, அதாவது பரவலாக்கப்பட்ட ஒரு வழியை பயன்படுத்துது. எல்லா டேட்டாவையும் நேரடியா கிளவுடுக்கு அனுப்ப மாட்டாங்க. அதுக்கு பதிலா ஒரு மூணு அடுக்கு சிஸ்டத்தை யூஸ் பண்றாங்க. டேட்டா உருவாகிற இடத்துலயே ப்ராசஸ் பண்றது எட்ஜ், அதுக்கு கொஞ்சம் பக்கத்துல பண்றது ஃபாக், கடைசியா எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு பெரிய சென்ட்ரல் இடத்துல பண்றது கிளவுட். இப்படி பண்றதால டேட்டாவை ரொம்ப திறமையா கையாள முடியும்.
இத நம்ம நரம்பு மண்டலத்தோட ஒப்பிடலாம். இப்போ எட்ஜ் கம்ப்யூட்டிங்னா என்னன்னு பார்க்கலாம். இது நம்மளோட அனிச்ச செயல் மாதிரி. சூடா எதையாவது தொட்டா உடனே கையை எடுக்கிறோம்ல, அந்த மாதிரி ரொம்ப வேகமா முடிவெடுக்க வேண்டிய இடங்கள்ல இதுதான் உதவும். அடுத்தது ஃபாக் கம்ப்யூட்டிங். இது டேட்டா உருவான இடத்துக்கு பக்கத்திலேயே அதை அனலைஸ் பண்ணும். கடைசியா கிளவுட் கம்ப்யூட்டிங். இது நம்ம மூளை மாதிரி, எல்லா பெரிய டேட்டாவையும் சேமிச்சு வச்சு பொறுமையா ஆழமா யோசிச்சு ஒரு முடிவை சொல்லும்.
ஓகே, இப்போ நாம பார்த்த இந்த சென்சார்ஸ், நெட்வொர்க்ஸ், டேட்டா ப்ராசஸிங் இது எல்லாமே ஒன்னா சேர்ந்து நம்ம நிஜ வாழ்க்கையில என்னென்ன அற்புதங்களை செய்யுதுன்னு இப்ப பார்க்கலாமா? இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஜீரோன்னு சொல்றாங்களே, அது இதுதான். ஒரு ஃபேக்டரியில இருக்கிற மிஷின்ல சென்சார் வச்சுடுவாங்க. அந்த மிஷின் எப்போ ரீபேர் ஆகும்னு அதுவே முன்கூட்டியே சொல்லிடும். இதனால திடீர்னு வேலை நிக்காது, ப்ரொடக்ஷன் அதிகமாகும், அங்க வேலை செய்யறவங்களோட பாதுகாப்பும் உறுதி செய்யப்படும்.
நம்ம ஸ்மார்ட் பில்டிங்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு ரூம்ல யாரும் இல்லனா லைட்டும் ஏசியும் அதுவாவே ஆஃப் ஆயிடும். யோசிச்சு பாருங்க, எவ்ளோ கரண்ட் பில் மிச்சமாகும், நம்ம சௌகரியமும் அதிகமாகும்.
இப்போ கனெக்டட் ரோட்ஸ கற்பனை பண்ணி பாருங்க. எல்லா காரும் ஒன்னோடொன்னு பேசிக்கிட்டே இருக்கும். முன்னாடி போற கார் திடீர்னு பிரேக் போட்டா இல்ல ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா பின்னாடி வர எல்லா காருக்கும் உடனே தகவல் போயிடும். பெரிய டிராஃபிக் ஜாம தவிர்க்கலாம். நம்ம பயணமும் பாதுகாப்பா வேகமா இருக்கும்.
உண்மையை சொல்லணும்னா நாம இந்த டெக்னாலஜி புரட்சியோட ஆரம்பத்துல தான் இருக்கோம். இன்னைக்கும் உலகத்துல இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பொருட்கள் இன்னும் இன்டர்நெட் கூட கனெக்ட் ஆகவே இல்ல. யோசிச்சு பாருங்க, அந்த தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பொருட்களும் நெட்வொர்க்குள்ள வந்தா என்ன நடக்கும்? நம்ம உலகம் எந்த அளவுக்கு மாறும்? இதுதான் இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் நம்ம முன்னாடி வைக்கிற ஒரு பெரிய, ரொம்பவே ஆச்சரியமான கேள்வி.